விஜயகாந்துடைய பிறந்த நாள் அன்னைக்கு மாநாடு நடக்குது.
அப்படிங்க.
ரெண்டாவதா தென் மாவட்டத்தை நடத்துறீங்க, இது எப்படி பாக்குறீங்க? உங்க
கண்டிப்பாக வெற்றி மாநாடாக தான் இருக்கும். எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர் எது தொ
முதல் மாநாடு முதல் மாநாடு வெற்றி பெற்றிருந்தீங்க, ரெண்டாவதா தென் மாவட்டத்தை நடத்துறீங்க, இது எப்படி பாக்குறீங்க?
இருபத்தி அஞ்சாம் தேதி சார்,
உங்க
கண்டிப்பாக வெற்றி மாநாடாக தான் இருக்கும். எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர் எது தொட்டாலும் அது வெற்றி தான்.
சார் இருபத்தி அஞ்சாம் தேதி விஜயகாந்துடைய பிறந்த நாள் அன்னைக்கு மாநாடு நடக்குது.
அனுமதி கொடுத்துட்டாங்களா
அப்படிங்களா?
சார்? மாநாடுக்கு அனுமதி கொடுத்தாங்களா சார்?
வரட்டுங்களா?
மாநாட்டுக்கு செய்தியாளர்களுக்கு அனுமதி இருக்கா சார்?
இல்லை இல்லைங்க, இல்லை இல்லை,
சார் சார் மாநாட்டுக்கு செய்தியாளர்களை உள்ள விடுவீங்களா? எடுக்க விடுவீங்களா? எங்களெல்லாம் செய்தியாளர்களை விடுவீங்களா?
நீங்கள் இல்லாமையா?
எந்த தகவலுமே வர மாட்டேங்குது சார் எங்களுக்கு.
இல்லை இல்லைங்க, அப்படி இல்லைங்க. இப்போ எல்லாருக்கும் எப்படின்னா, இல்லை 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 இருங்க இருங்க இரு இல்லை இல்லைங்க, எந்த தகவலும் கொடுக்கக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது.
அதுல எதுவும் சூச்சமம் இருக்கா? அது மாதிரி சொல்லக்கூடாது. ஓகே,
நீங்கள் இப்போ நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, இப்போ எஸ்பி அலுவலகத்துக்கு நம்ம காவல்துறை அவங்களுடைய சூப்பர் எஸ்பி அலுவலகத்துக்கு வரோம். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கும்பலாக எல்லாருமே வந்துடுறதுனால அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது, எல்லா இடம் இதுவான்றது தானே ஒழிய எதுவும் சொல்லக்கூடாது போகக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் முறைப்படி எங்கள் தலைவர் அவர்கள் அறிவிப்பார்ன்றதுக்கோசம் தான் நாங்கள் வந்து எல்லாத்தையும் இது பண்ணுறது.
எவ்வளவு பேர் மாநாட்டுல கலந்துக்குவாங்க சார்? மாநாட்டுல எத்தனை பேர் கலந்துக்குவாங்க? எவ்வளவு பேர் கலந்துக்குவாங்க?
கலந்துக்குவாங்கன்றது இனி ஒரு உங்களுக்கு தெரியும். போன மாநாட்டில் எவ்வளோ பேர் கலந்துக்கினாங்கன்றது தெரியும். அதோட இங்கே அதிக அளவில் இருப்பாங்கன்றதுல சந்தேகம்.
மாநாடுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்களா சார்? எத்தனை ஏக்கர் பரப்பளவு சார்? தலைவர் ஆய்வு பண்றதுக்கு வருவாரா? எத்தனை ஏக்கர் பரப்பளவு நடத்துறீங்க?
மொத்தம் வந்து ஐநூற்றி ஆறு ஏக்கருங்க. அதில் வந்து பார்க்கிங்கும் சேர்த்து இருக்குது. அந்த இடத்துக்கு ஆப்போசிட்லேயே தான் அந்த பார்க்கிங்கும் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் இடம்லாம் கேட்டிருக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற இடத்த எல்லாத்தையும் கொஞ்சம் அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்டு அது போய் சேர்த்து நாங்கள் நடத்துவோம் என்பது தெரிவிச்சு எல்லாமே தமிழ்நாடே சாதகமாக இருக்கும். நன்றி.